கங்காபிரசாத் விமல் அவர்களின் பழைய நாடகம். சாலை ஓரத்தில் சிறு தோப்பு போல் மரங்கள் அடர்த்தியாக வளர்ந்திருந்தன. நான் பேருந்தை விட்டு இறங்கியதும் கவனித்தேன். அங்கே சிறு கூட்டம். அருகில் சென்று பார்த்தபோது தெரிந்தது, நாட்டு மூலிகை மருந்துகள் விற்கும் நாடோடி மலைவாசி கடை விரித்திருப்பதை ஆதரிக்கும் வாடிக்கையாளர்கள் கூடியிருந்தார்கள். கோடை வெயில், வியர்வை நசநசப்பு, இடித்து நெருங்கி நின்றிருந்தபடி பேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். மருந்து வியாபாரி மூலிகை மகிமைகளை விளம்பர கவர்ச்சியுடன் வர்ணித்துக் கொண்டிருந்தான். கூட்டம் ரசித்துக் கொண்டிருந்தது. எவரும் என்னை பொருட்படுத்தவில்லை. தொடர்ந்த அங்காடி கடைகள், ஜன நடமாட்டம் இருந்தது. புறநகருக்கு அப்பால் குக்கிராமம். முதல் தடவையாக இங்கு வந்திருக்கிறேன். நகரத்திற்கு அருகில் இருந்தாலும் நாகரிக மோகம் பரவவில்லை. தேர்தல் காலத்தில் இந்த கிராமத்தின் பெயர் செய்தித்தாள்களில் அடிபடும். வேட்பாளனோ ஏஜென்டோ அப்பொழுது இங்கு வந்திருப்பான். பிறகு இந்த பக்கம் தலை காட்ட மாட்டான். எனக்கு இப்பொழுது இக்கிராமத்தில் வசிக்கும் ராம் வர்மாவை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லாதிருந்தால் நானும் இங்கு வந்திருக்க மாட்டேன். வெயில் காலத்தில் நடுப்பகலில் வெளியே கிளம்புவது செங்கல் சூளை முள் நடப்பது மாதிரிதான். நரக வேதனை. பஸ் பயணத்தின் போது வெப்ப கொதிப்பு தெரியவில்லை. நானே என்னை ஏமாற்றிக் கொள்கிறேனோ? பஸ் பயணத்தின் போது மழைக்காலம் வரப்போகிறது, கார்மேகங்கள் குழுமப் போகின்றன, சில்லிட்டு காற்று வீசும் தூறல் தூவானம் தொடங்கும் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்ததால் வெப்பம் தோணவில்லையோ? கூடவே என் சொந்த கிராமம் பனிமலை பிரதேசத்தில் உள்ள குக்கிராமம் நினைவில் விரிந்தது. குளுமையை அனுபவிப்பதாக பாவித்து கொண்டேன். குளிரும் வெப்பமும் நம் பாவனையின் பிரதிபலிப்புகள். மூளையிலிருந்து அவை பற்றிய பாதிப்புகளை அகற்றிவிட்டால் உரைக்காது. இதனால் வெயில் தாபத்தையும் நகர்ப்புற வாழ்வையும் வையாமல் இருக்க முடிந்தது. பிடிக்காத, ஒத்துவராத, பொறுக்க முடியாத பாதிப்புகளின் போது அவை சார்ந்த இடத்தை திட்டுவது உடன் பிறந்த துர்க்குணம். இன்னொரு காரண காரணத்தையும் குறிப்பிட வேண்டும். பஸ் பயணம் பாதி முடிந்த போது எனக்கு தாராளமாக அமர இடம் கிடைத்தது. பக்கத்தில் அழகிய இளங்குமரி. நான் ஒடுங்கி உட்கார்ந்தேன். அவள் தாராளமாக இடித்து கொண்டு அமர்ந்திருந்தாள். கிளுகிளுப்பாக இருந்தது. இதனாலும் கோடை தகிப்பு தெரியாது போயிருக்கலாம். பஸ்ஸின் உலுக்கல் தள்ளல் நிகழும் போதெல்லாம் அவளுடைய அங்கங்கள் மோதும் போது லாகிரி கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. இதனால் தானோ என்னவோ பஸ்ஸை விட்டு இறங்கியதும் வெம்மை தாக்கியது. என் வாலிப பிரயாத்தின் சிறு பகுதியை பஸ்ஸிலே விட்டுவிட்டு வந்தது போல் இருந்தது.
கடைகள், குடிசைகளை கடந்து நடந்தேன். அரை மணி நேரம் நடந்தால் நான் சந்திக்க வேண்டிய கிராமம் வந்து சேரும். நேர் வழியா திருப்பம் உண்டா தெரியவில்லை. ராம்வர்மா வீட்டை அங்கு கண்டுபிடிக்க வேண்டும். வீடுகள் பரவலாக இருக்கும். பாதைகள் புது மாதிரி இருக்கும். கடைகள், குடிசைகள் உள்ள சந்து வழியாகச் சென்றால் சிறு திறந்தவேலி வரும். அதற்கு அப்பால் சிறு கடைகள், பக்கத்தில் சில சந்துகள். ஒரு சந்து கிராமப்பேட்டைக்கு இட்டு செல்லும். அதை அங்கு எவரிடமாவது விசாரித்து தெரிந்து கொள்ளுங்கள். சிரமப்பட்டு அடிக்கடி வழி கேட்டுக்கொண்டு முன்னேறினேன். சிறு மைதானம் எதிர்பட்டது. சிறார்கள் கிட்டிப்புல் விளையாடி கொண்டிருந்தார்கள். ஒரு வெற்றிலைப்பாக்கு கடையில் தாம்பூலம் சுவைத்துக் கொண்டிருந்த கிராமவாசியிடம் நான் எட்ட வேண்டிய பேட்டைக்கு வழி கேட்டேன். வாய் நிறைய ஜர்தா பீடா குதப்பிக் கொண்டிருந்ததால் சைகை மூலம் வழிகாட்டினான். நேரே போய் இடப்பக்கம் திரும்பி பிறகு மறுபடியும் இடப்பக்கம் திரும்பி போக வேண்டும். அங்கு போய் கேட்டால் வழி சொல்லுவார்கள். பிறகு அவன் சாலையை கடந்து செல்லும் பொழுது குதப்பலை உமிழ்ந்துவிட்டு முணுமுணுத்தான். கொஞ்சம் விசிறந்தியா நின்னால் பொறுக்க மாட்டானுங்க. வழி வம்பு ஏதாவது கேட்டு தொலைக்கிறானுங்க. மூளையே கிடையாது. நான் பொரு பொருட்படுத்தவில்லை. மேலே நடந்தேன். சின்ன சின்ன செங்கல்களால் ஆன சிறு வீடுகள். இந்த மாதிரி செங்கல்களை ஹைதராபாத் கோல்கொண்டா கோட்டையில் பார்த்திருக்கிறேன். பழைய வரலாற்றை நினைவுபடுத்தும் குச்சி வீடுகள். சுவர்களின் வெளிப்புறத்தில் வட்டமாக வரட்டிகள் வரிசையாக தட்டி வைக்கப்பட்டிருந்தன. சந்துகளை கடந்து மைதானத்திற்கு வந்தேன். அழுக்கு நீர் தேங்கிய குட்டை. பக்கத்தில் கிராமத்து சிறுவர்கள் கிட்டிப்புல் விளையாடி கொண்டிருந்தார்கள். என்னை பார்த்ததும் சில கணங்கள் வியந்து நின்றார்கள். பிறகு விளையாட்டில் லயித்து விட்டார்கள். நான் அவர்களிடம் வழி கேட்கவில்லை. வேறொரு சந்து வழியாக மேலே சென்றேன். அங்கும் குடிசைகள், கால்நடைகளின் தொழுவங்கள், மரத்தடியில் கட்டில் போட்டு கிழவர்கள் படுத்திருந்தார்கள். எல்லோருமே உறக்கத்தில் இருப்பதாகத்தான் தெரிந்தது. மேலும் கடந்து போனதும் ஓரிடத்தில் சிறு கூட்டம். அருகில் சென்று பார்த்தேன். மும்முரமாக சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்தார்கள். இரண்டு நபர்கள் தீவிரமாக ஆடிக்கொண்டிருப்பதை ஏழு எட்டு பேர் சூழ்ந்திருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். தாயக்கட்டைகளை உருட்டும் போது அனுமானை துதித்து வேண்டுவதும் தொடர்ந்தது. ஆட்டக்காரர் காய்களை உருட்டி முற்பட்ட சமயத்தில் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்கள் ஒருவரின் முழங்கையை தொட்டு என் பக்கம் திரும்ப வைத்த பின் கேட்டேன், ஐயா, இந்த கிராமத்துல இருக்கிறாரே ராம்வர்மா, அவர் வீடு எங்க இருக்கு?
அந்த ஆள் என்னை ஏற இறங்க பார்த்தான். எந்த ராம்வர்மா என்றான் அலட்சியமாக. மற்றவர்களும் என்னை பார்க்கலானார்கள். தாயக்கட்டைகளை உருட்ட தயாராக இருந்தவனும் எழுந்து நின்றான். என்னிடம் அதட்டலாக கேட்டான், எந்த ராம்வர்மா? நான் தயங்கி நின்றேன், பதில் சொல்லவில்லை. அண்ணே, இங்க இந்த வட்டாரத்துல பல ராம்வர்மாக்கள் இருக்கிறாங்க. அஞ்சு ஜெயராம் வர்மா இருக்கிறாங்க, மூணு ஸ்ரீகாந்த் வர்மா, எட்டு பிரியா ராம் வர்மா, மூணு மதன் ராம் வர்மா. எந்த ராம் வர்மாவை நீங்க தேடி வந்திருக்கீங்க? மதன் ராம் வர்மாவை சந்திக்க வந்திருக்கிறேன். வயதானவர் ஒருவர் அருகில் வந்து, ஐயா, ஒரு மதன் வர்மா கோயில் பக்கம் இருக்கிறாரு, இன்னொருத்தர் சத்திரபாடி பக்கம், மூணாவது மதன் வர்மா வடக்கு கொல்லை பக்கம். நான் திகைத்து போனேன். கோயில் மேட்டு பக்கம் உயரத்தில் இருந்தது. வீடுகள் கீழ்ப்பக்கமாகச் சென்று சிரமப்பட்டு கடக்க வேண்டும். கிளம்புங்க, நாங்களும் ஒவ்வொன்னா விசாரிச்சு உங்களுக்கு வேண்டிய மதன்ராம் வர்மா கிட்ட கொண்டு போய் விடுறோம். கூட்டம் பூராவும் புறப்பட்டது. சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்த இருவரும் தலைமை தாங்குவது போல முன்னே நின்றார்கள். உங்க மதன்ராம் வர்மா இருக்கிறாரு, இருக்கிற தெரு, வீட்டு நம்பர் ஞாபகம் இருக்கா? கூட்டத்தில் ஒருவர். தெரியாதுங்க. அவர் என்ன வேலை செய்யறாரு? பள்ளிக்கூட வாத்தியார். அடே மாஸ்டரா, அப்போ சரி. பல குரல்கள் ஒருமித்து ஒலித்தன. இப்போதும் ஒரு சிக்கல். லால்சந்த் மகன் மதன்லால், வசந்த் வசந்த்லால் மகன் மதன்லால் இருவருமே பள்ளி ஆசிரியர்கள். இவர்களில் யாரை நீங்க பார்க்க வேண்டும்? அப்போ சத்திரபாடி பேட்டைக்கு போக வேண்டாம், இரண்டு மாஸ்டர்களும் அங்கு இல்லை. கூட்டத்தில் ஒருவரின் அறிவுரை. நீங்க என்ன செய்றீங்க சார்? பின்னாலிருந்து ஒரு குரல் என்னை விசாரித்தது. பத்திரிகையில வேலை செய்யறேன். நியூஸ் பத்திரிகையா? பெருசா பிரிண்ட் பண்றாங்களே. ஆமா. தலையாரி அண்ணே, நான் கோயில் பக்கம் போய் விசாரித்து கொண்டு வரேனே. கூட்டத்திலிருந்து ஒருவர் சொன்னதும் எல்லோரும் அங்கேயே நின்று விவாதித்தார்கள். பிறகு நிச்சயமாயிற்று, எல்லோரும் சேர்ந்து போய் விசாரிக்கலாம் என்று. சிறு சந்துகளை கடந்து குன்றின் மேல் ஏறினோம். படிகள் மாதிரி கோணல் மாணலான பாதை. தரையெல்லாம் உடைந்த செங்கல் துண்டுகளை பதித்து வழி வழி செய்திருந்தார்கள். எனக்கு எனக்கு பழைய மலைப்பகுதி கிராமம் ஞாபகம் வந்தது. இந்த பக்கம் டவுனிலிருந்து யாரும் வர்றதில்ல. எப்பவாச்சும் பார்ட்டி லீடர் எவராவது ஆள் படையோடு வந்து போவாரு. எலெக்ஷன் டயத்துல ஏதேதோ சொல்லுவாரு. பிறகு வேறே பார்ட்டிக்காரங்களும் வர்றதுண்டு. நான் பதில் சொல்லவில்லை. எதிரே ஒரு ஆசாமி சைக்கிளில் தடுமாறிக்கொண்டு வந்தார். கூட்டம் அவரை நிறுத்தி, வீர்பான்ஜி டவுனிலே இருந்து வந்திருக்கிறாரு சார், மதன்ராம் வர்மாவை பார்க்கணுமா, வழி தெரியாம அலைஞ்சிக்கிட்டு இருந்தாரு, நாங்க கூட்டிட்டு வந்தோம்.
வீர்பான் என்னை ஏற இறங்க பார்த்தார். கேட்டார், டவுன் பக்கம் வெயில் எப்படி, சுமாரா கடுமையா? எனக்கு சிரிப்பாக வந்தது. நகரத்திலிருந்து சில மணி நேரம் பஸ் பயணம். தட்பவெப்ப நிலை என்ன மாறுதல் இருக்கும்? கிராமத்து ஆசாமிகளுக்கு ஏதாவது கேட்க வேண்டும், விசாரிக்க வேண்டும், வம்பு அளக்க வேண்டும். வந்துங்க. பட்டணக்கரையிலேயே திறந்த வேலி குறைவு, மரங்களும் குறைவு, நிறைய கட்டடங்கள். இங்கே அப்படி இல்லை, மரஞ்செடிகள் அதிகம், அடர்த்தி, திறந்த வேலி அதிகம், வெப்பம் மாறும் இல்லையா? சரி வாங்க, மதன்ராம் வீட்டை காட்டுறேன். வீர்பன் சைக்கிளை தள்ளிக்கொண்டு முன்னே செல்ல நாங்கள் பின்தொடர்ந்தோம். உடன் வந்த ஒருவர் சொன்னார், வீர்பான் எங்க கிராமத்து தலைவர், அவர் உடையிலிருந்தே தெரிஞ்சிருக்குமே. தலைவர் கதர் ஆடையில் தலைவர் மாதிரிதான் இருந்தார். தலையில் காந்தி குல்லா. கோயில் எதிரே நின்று தலைவர் குரல் கொடுத்தார், மதன்ராம், மதன்ராம். நெட்டையான வாலிபன் வீட்டுக்குள்ளிருந்து வெளியே வந்தான். இவனையா பார்க்க வந்திருக்கீங்க? இவர் இல்ல. சரி வாங்க, மேலே ஏறி போகலாம். அங்கே சில வீடுகள் இருக்கு, பார்க்கலாம். அங்கேயும் மதன்ராம் வர்மா இருக்கிறாரு. திக்கு திசை தெரியாத குக்கிராமத்திலுள் குள் வந்து மாதிரி இருந்தது எனக்கு. தலைவர் ஒரு வீட்டிற்குள் எதிரில் நின்று குரல் கொடுத்தார். வெளியே பிள்ளைகள் விளையாடி கொண்டிருந்தார்கள். வீர்பான் வீட்டிற்குள் சென்று விசாரித்துவிட்டு திரும்பியதும், மதன்ராம் வர்மா வெளியே போனவர் இன்னும் வரவில்லை, அவருடைய மனைவி இருக்காங்க, விசாரிங்க என்றார். நான் தேடி வந்தவரின் மனைவிதான், அறிமுகமானவர். பலர் முன்னிலையில் மரியாதை கருதி முகத்தை முந்தானையால் மூடியிருந்தார். கும்பல் பூராவும் வீட்டிற்குள் வந்து கட்டில், நாற்காலி, முக்காலி, தரை என்று கிடைத்த இடத்தில் அமர்ந்து கொண்டார்கள். எனக்கு கூச்சமாகவும் சங்கடமாகவும் இருந்தது. வர்மாவின் மனைவி என்னை அடையாளம் தெரிந்து கொண்டு, வாங்க வாங்க, அவர் காலையில போனவரு இன்னும் வரல, எப்போ வருவார்னு தெரியாது, ரெண்டு நாள் வரலன்னா வெளியூர் போயிருக்கிறதா நினைச்சுக்கோன்னு சொல்லிட்டு போனாரு என்றாங்க. நான் தளர்ந்து போனேன். அவரிடம் மிக முக்கியமான வேலை, அவர் உதவி அவசர தேவை. அதனால்தான் திடீரென்று புறப்பட்டு வந்தேன். இவ்வளவு அலைச்சலும் வீண்தானா? இந்தாங்க, இதை குடிங்க. பெரிய கிளாஸ் நிறைய பால். மதன்ராம் வர்மாவின் மனைவி உபசரித்தாள். பாலை வாங்கி கொண்டு, இவ்வளவுமா? என் வயிறு தாளாது என்றேன். தலைவர் வீர்பனை தொடர்ந்து மற்றவர்களும் சிரித்து விட்டார்கள். இந்த ஊர்ல இத மாதிரி இரு கிளாஸ் நிறையா பால் குடிக்கிறது வழக்கம். டவுன்காரங்களுக்கு சின்ன கப்புலே குடிச்சு பழக்கம். குடிங்க, வந்த களைப்புல சரிமானமாயிடும், வீர்பன் சிபாரிசு செய்தான்.
பாதி பாலை குடித்துவிட்டு கிளாஸை பக்கத்துல வைத்துவிட்டு அவசரமாக ஒரு கடிதம் எழுதினேன் மதன்ராம் வர்மாவிற்கு. வந்த காரியம் அவசர தேவை பற்றி சுருக்கமாக எழுதி அவருடைய மனைவியிடம் கொடுத்தேன். வெளியே வந்தேன். கூட்டமும் வெளியேறியது. ஒரு கிழ அம்மாள் வேகமாக வந்து என்னை கட்டி அணைத்து நெற்றியில முத்தமிட்டாள். உரிமையோடு வற்புறுத்தினாள். எங்க ராசாவே, அடிக்கடி வந்து போங்கய்யா. தேர்தல் சமயத்துல வர்றீங்க, இல்லாட்டி கரண்ட் கட்டு பண்ணவோ வீட்டை இடிக்கவோ வர்றீங்க. மிச்ச காலத்துலயும் தலை காட்டுறதில்ல. நீங்க அப்படிப்பட்டவங்க இல்லைன்னு நல்லவர், அடிக்கடி வந்து போங்க. நான் சங்கடப்பட்டேன். வீர்பனை பார்த்து கிராம எல்லைக்கு போக வழிகாட்ட முடியுமா தயவு செய்து என்று வேண்டினேன். என்னுடன் வாருங்கள் என்று அழைத்து வந்தார். அதற்குள் பல வீடுகளிலிருந்தும் ஆண்களும் பெண்களும் என்னை பார்க்க வந்துவிட்டார்கள். நமக்கு இவர் என்ன செய்ய வந்திருக்கிறாரு? இவருக்கு ஆதாயம் இல்லாமலா இங்க வருவாரு? பொய் வாக்குறுதி கொடுத்துட்டு போயிட வேண்டியது. பிறகு இந்த பக்கம் எட்டி பார்க்கறதே இல்லை. ஓட்டு போட்ட பிறகு நாமெல்லாம் செல்லா காசுங்க. இவரை பார்த்தா அப்படி தெரியலையே, பட்டணத்திலேயே சுகமா இருக்கிறவரு. நம்ம கஷ்டம் இவருக்கு ஏன்? வீர்பன் தெருமுனைக்கு வந்ததும், இப்போ எலெக்ஷன் சீசன், இப்படிதான் யாராவது வந்து சலசலப்பு ஏற்படுத்துவாங்க. நான் இந்த தடவை இந்த தொகுதியிலே நிற்கிறேன். நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுகிற பட்டணத்துக்கு தலைவர்னு இவங்க யூகம். இருந்துவிட்டு போகட்டுமே, எனக்கும் கௌரவம் கூடும். நான் நன்றி கூறி அவரை அனுப்பி வைத்தேன். திரும்பும் வழி கேட்டுக்கொண்டேன். கடைகள் வரிசையாக இருந்தன. வேகமாக நடந்து வந்த என்னை ஒரு முதியவர் எதிர்கொண்டு அழைத்தார். நீண்ட தாடி. அவருடைய கடையின் நான் பார்க்க வேண்டுமாம். வெளியில் நிறைய மாலைகள், மணிகள், சரங்கள், பழங்காலத்து குஞ்சங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. எனக்கும் ஆர்வம் எழுந்தது. உள்ளே சென்றேன். நிறைய பழைய ஜாமான்கள், குறிப்பாக கலைப்பொருட்கள், வரலாற்று சின்னங்கள் வைக்கப்பட்டிருந்தன. அரும்பொருளும் காட்சியத்துள் இருப்பது போல இருந்தது. செயற்கையான பணிவுடன் தாடிக்காரர் என்னை வரவேற்றதும் ஒவ்வொரு பொருளாக எடுத்து சொல்லி வர்ணித்ததும் விசித்திரமாக இருந்தது. புதிய உலகில் புகுந்த மாதிரி இருந்தது. ஐயா, இதெல்லாம் நம்ம பிரதான சரித்திர காலத்து ஜாமான்கள், அரிய வரலாற்று பண்டங்கள், நாடக கம்பெனிகளுக்கு வேண்டிய பொருள்கள் எல்லாம் இங்கே ரெடி. வாடகைக்கு கொடுப்பேன், விலைக்கும் கொடுக்கிறேன். நீங்களும் ஒரு பிரபல நாடக குழுவை சேர்ந்தவராகத்தான் இருப்பீங்க. பழைய காலத்து நாடகங்கள் நிறைய போட்டு கொண்டிருப்பீங்க. இங்கே உங்களுக்கு நிறைய ஐட்டங்கள் கிடைக்கும். நல்லா பாருங்க, எல்லாமே சரித்திர சின்னங்கள் தான். பழைய நாடகம் எதுவானாலும் இங்கே ஒப்பனைக்கு ஜாமான்கள் கிடைக்கும். கிழவருடைய உற்சாகம் என்னை திணற அடித்தது.
இதோ பாருங்க, ட்ரெஸ் வகையரா, பழைய காலத்து சிப்பாய், போர் வீரர் உடுப்புகள், டோப்பா, இடுப்பு கச்சை, வாள் வகையரா, கவசங்கள், இதெல்லாம் சேனாதிபதிகளுக்கு. முகலாயர், ராஜ்புத், குப்தர், மராட்டா, எந்த சிப்பாய் சேனாதிபதிக்கு உடுப்பு வேணும் எல்லாம் ரெடி. இந்த ராஜா உடுப்பை போட்டு பாருங்க, உங்க அளவுக்கு சரியா இருக்கும். இது மேலங்கி, இது கால்சராய், இது கிரீடம், இதோ கச்சை, வாள், இந்த காலணிகள் தான் பொருந்தும். அசல் வயிறும் வைடூரியம் பதிச்ச மாதிரியே இல்ல, நீங்க ராஜா மாதிரியே இருக்கீங்க. கிழவர் என்னை பேச விடவில்லை. என் மறுப்புக்கோ தயக்கத்திற்கோ மதிப்பளிப்பதாகவும் தெரியவில்லை. இந்தாங்க சேனாதிபதி ட்ரெஸ்ஸு போட்டு பார்க்குறீங்களா? வேண்டாம், இப்படியே வச்சு பார்த்துக்கலாம், போதும். இந்த அளவுக்கு சரியான உடுப்புகள் சாதனங்கள் பக்கத்து கடையில கிடைக்காது. இங்க எல்லாமே அசல் சரக்குகள். பழங்காலத்து ஜாமான்களை தேடி தேடி சேகரித்திருக்கிறேன். தெருக்கூத்து முதல் பெரிய கம்பெனி, மன்றம், குழு நடத்துகிற டிராமாக்களுக்கெல்லாம் நான் தான் சப்ளை. இந்த மோதிரம் முத்திர ராட்சசம் நாடகத்துக்கு ஏத்தது. ஜானகியர், கௌரவர், மகத மன்னர், அமாத்திய ராட்சசர் எல்லோருக்கும் வேஷம் போட ஜாமான்கள் இங்கே கிடைக்கும். சரி, ராமா நாடகம் போடணுமா? இங்கே ராமர் வேடத்துக்கு பொருத்தமானவர் தான். எல்லா ஒப்பனைகளுக்கும் நான் சப்ளை செய்கிறேன். ராமலீலா நாடகத்திற்கு நான் தான் வருஷம் வருஷம் மன்மோகன் குழுவிற்கு ட்ரெஸ் சப்ளை. இந்த வருஷம் உங்க கம்பெனிக்கே தரேன், இப்பவே அட்வான்ஸை கொடுத்துருங்க. இதோ பாருங்க, பழங்காலத்து நாணயங்கள், ராஜா, பாதுஷா, சுல்தான், வஜீர், மகாமந்திரி, வணிகர், எவர் வேணுமானாலும் அள்ளி கொடுக்கலாம். வீசி இறைக்க இந்த காசுகள் சரியா இருக்கும். அசல் மாதிரி செய்து வச்சுக்கிற செப்பு காசுகள். இந்த சிம்மாசனத்துல உட்காருங்க, உட்கார்ந்து சொல்றேங்க. முன்னே நம்ம கடை டில்லி சாந்தினி சௌக்கியால இருந்தது. அப்போ பெரிய அளவுல வியாபாரம் நடந்தது. இப்போ இங்க வந்து இருபது வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த சிம்மாசனத்துல உட்காருங்க, சும்மா உட்காருங்க சொல்றேன். எத்தனையோ ராஜா மகாராஜாக்கள் அமர்ந்த அரியணையாக்கும் இது, தயங்காமல் அமருங்க. கிழவர் என்னை ஒரு பழைய அலங்கார ஆசனத்தில் உட்கார வைத்தார். இது அக்பர் பாதுஷா அலங்கரித்த சிம்மாசனம். இதிலே இருந்த தங்கம், வைரம், மாணிக்கம், முத்துக்களை எல்லாம் வெள்ளைக்காரனுங்க சுரண்டி எடுத்துக்கிட்டு போயிட்டானுங்க. பதிச்சிருந்த சுவடுகள் இருக்குது பாருங்க. இந்த பழைய சிம்மாசனத்தை என் கொள்ளு தாத்தா ஒரு வெள்ளைக்கார துறைக்கிட்ட இருந்து திருடி கொண்டு வந்துட்டார். இப்படி உட்காருங்க, பாதுஷாவுக்கு ஏத்த உடுப்புகள், அணிமணிகள், கிரீடம் எல்லாம் தரேன். இதான் முத்து கிரீடம்.
நான் சிம்மாசனத்திலிருந்து அவசரமாக எழுந்தேன். கைப்பிடி கழண்டு விட்டது. கிழவர் அசடு வழிய அதை எடுத்து பொருத்தினார். சமாளித்து கொண்டு, இது அசல் கிரீடம், போலி கிரீடம் உடுப்புகள் மற்ற கடையிலே, இங்கே எல்லாமே அசல்தான். சல்லிசா வேணுங்கிறவங்களுக்கு கொஞ்சம் போலி ஜாமான்களும் வச்சிருக்கிறேன், வாங்க காட்டுறேன். கிழவர் பல பொருட்களை எடுத்து காட்டினார். நான் பணிவுடன் சொன்னேன், பெரியவரே, நான் இங்கே வந்தது எல்லாம் தெரியும். எந்த காலத்து நாடகம் போட போறீங்க? பழைய நாடகம், புதுமை நாடகம், தெருக்கூத்து, முக்கூத்து நாடகம், எது வேணும்னாலும் போடுங்க, எதுக்கானாலும் நான் சப்ளை செய்கிறேன். இல்லைங்க, நான் டிராமாக்காரனோ நடிகனோ இல்லை, பத்திரிகைக்காரன். மதன்ராம் வர்மா என்கிற பள்ளி ஆசிரியர் பார்க்க இங்க வந்தேன். அவர் ஊரிலே இல்லை. நான் டவுனுக்கு திரும்பி போய்கிட்டு இருக்கேன். நீங்க என்னை தப்பா நினைச்சு இத்தனை நேரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. கிழவரின் முகபாவம் மாறியது. அலட்சியம் படர்ந்தது. இளக்காரமாக, நீங்க சிம்மாசனத்துல உட்காரும் போதே சந்தேகப்பட்டேன். நாடகம், மேடை, நடிப்பு, உடுப்புக்கெல்லாம் நீங்க ரொம்ப தூரங்கிறது புரிஞ்சுது. என் போராத காலம். சரி கிளம்புங்க என்று என்னை வெளியேற்றினார். பழைய நாடகம் ஒன்றில் தாறுமாறாக நடித்துவிட்டு தோல்வியுடன் மேடையை விட்டு இறங்கிய சலிப்புடன் பஸ் தடத்தை நோக்கி விரைந்தேன். முற்றும்.